ஞானசேகரன் ஏற்கனவே ஜெயிலில் இருக்கும்போதே அவருக்கு உடல்நிலை சரியில்லை, வலிப்பு நோய் வந்துருச்சுன்னு சொல்லி ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கப்புறம் அப்போவே எல்லாருக்கும் சந்தேகம் வந்தது, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வர்றது எதையோ அவரை வந்து மூளைச்சலவை செய்ய போகிறாங்க, இல்லை பயமுறுத்த போகிறாங்க, இதெல்லாம் சொல்லாதுன்னு சொல்ல போகிறாங்கன்னு சொன்னோம். இதுக்கிடையில் போலீஸ் வந்து கஸ்டடிக்கு எடுத்திருக்காங்க, போலீஸ் விசாரணைக்கு. இந்த நாட்டில் எவ்வளவு அநியாயம், அக்கிரமம், அயோக்கியத்தனம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். ஞானசேகரன் வழக்கை வந்து உயர் நீதிமன்றம் எடுத்துட்டாங்க. ஏற்கனவே நான் சொன்னேன், உயர் நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்துட்டு தனியாக 3 அதிகாரியை போட்டு விசாரிங்கன்ட்டாங்க. அந்த 3 அதிகாரிகள் தனியாக விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது போலீஸ் வந்து அவனை ஞானசேகரனை கஸ்டடி எடுக்கிறாங்க. எதுக்கு எடுக்கணும்? விசாரணை தான் அவங்ககிட்ட போயிடுச்சே, எதுக்கு மூக்க நுழைக்கிறீங்க? யாரை காப்பாற்ற பார்க்குறீங்க? கமிஷனர் சொன்னார்ல, ஒருத்தன் தானே, அது மாதிரியே நீ சொல்லுடான்னு சொல்கிறதுக்காகத்தான் இவங்க கஸ்டடியில் எடுத்து பயமுறுத்தியிருக்காங்க. கஸ்டடியில் இருந்து வெளியில் வந்த உடனே ஞானசேகரனுக்கு வாந்தியும் மயக்கமும் வந்திருக்கு. மறுபடியும் அந்த ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்துட்டாங்க, ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில். எவ்வளவு கேலி கூத்து பாருங்கள். கொஞ்சமாச்சும் நாட்டுக்குள்ளே இதுக்கு பயப்படுறாங்களான்னு பாருங்கள். நீதிக்கும் நியாயத்துக்கும் சட்டத்திற்கும் பயப்படுறானான்னு பாருங்கள். போலீஸ்காரன் எவ்வளவு அத்துமீறி ஒரு உயர் நீதிமன்றம் சொல்லி தனி விசாரணை நடக்கும்போது இவன் வரான். வெக்கம் இல்லாமல் 25 லட்சம் ரூபா ஃபைனு கட்ட சொல்லியிருக்காங்க உச்ச நீதிமன்றம். காவல்துறை அதிகாரிகள்கிட்ட இருந்து தான் வாங்கணும்னு, அது சம்பளத்தில் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உச்ச நீதிமன்றம் இப்படி சொல்லும்போது அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் நிலைநாட்டுவதற்காக அவரை வந்து தனியாக ஞானசேகரனை எடுத்து விசாரிச்சிருக்காங்க. அதனால் காவல்துறை அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, ஞானசேகரன் விஷயத்தில் மற்ற சம்பந்தப்பட்ட மற்றவர்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு. இவ்வளவு கேவலமான காவல்துறை இன்னமே நீங்கள் ஸ்காட்லாண்டு யார்டுக்கு இணையான போலீஸ்னு சொல்லாதீங்க. மனசாட்சி இல்லாத மனிதர்கள் காவல்துறையில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடையது. கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கணும். stalin ட்ட நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. அதன் பிறகு மனசாட்சிங்கிறது, மனசாட்சின்னா கிலோ என்ன விலைன்னு கேட்பார். ஒரு முதலமைச்சராக இருந்தால் என்ன கேட்கணும்? அவங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ ஏன் போய் தலையிடுற, நீ ஏன் போய் கஸ்டடியில் எடுக்கிறீங்க, என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி, அதனால் உயர் நீதிமன்றம் சொல்கிறேன், இதில் தவறு நடக்கிறது. காவல்துறை உயர் அதிகாரிகள் அந்த 3 அதிகாரிகளை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, அவங்கள வந்து வற்புறுத்தி சில விஷயங்களை செய்ய சொல்லுவாங்க. இவங்க தனியாக விசாரணைக்கு எடுப்பதன் நோக்கமே அவனை பயமுறுத்துறதுக்காகத்தான். அடித்திருப்பார்கள், சித்திரவதை செய்திருப்பார்கள், அதனால் தான் வாந்தியும் மயக்கமும் வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம மக்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இந்த வீடியோவை பார்த்தா சுதாரிச்சிருங்க. இவர்கள் வந்து ஞானசேகரன் வழக்கில் இருக்கும் குற்றவாளிகளை உயர் அதிகாரிகளை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். stalin அதற்கு உடந்தையாக இருந்து கொண்டிருக்கிறார். stalin இன் பேச்சை கேட்டு அவர் தன் நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக காவல்துறையில் இருக்கும் உயர் அதிகாரிகள் இந்த அத்துமீறி இந்த வேலையை செய்கிறாங்க. இவங்களுக்கு 25 லட்சம் ரூபா ஃபைன் போட்டால் பத்தாது, 1 கோடி ரூபா ஃபைன் போட்டு ஒவ்வொருத்தன் சம்பளத்திலையும் பிடிக்க சொல்லணும் அப்படிங்கிற செய்தியை வருத்தத்துடன் பதிவு செய்யணும். நம்ம நாட்டில் எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
நாட்டை காக்கக்கூடியவனே காவல்துறை, அவனே இது பண்ணுறான். சிபிசிஐடி இப்போ எப்படி போட்டாங்க? வேங்கவே இல்லை. சிபிசிஐடி தனி யூனிட், அது சிட்டி போலீஸ் இல்லை. இது ஞானசேகரனை விசாரிக்கிறது சிட்டி போலீஸ். அதனால் ஞானசேகரன் வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றினா தான் நியாயம் கிடைக்கும். இந்த 3 அதிகாரிகளை போட்டிங்கன்னா அவங்கெல்லாம் ஜூனியர் ஐபிஎஸ், இந்த மேலதிகாரிகள் சொல்கிறத கேட்டு தான் ஆவாங்க. அதனால் ஞானசேகரன் விஷயத்தில் சிபிசிஐடிக்கு வழக்கம் மாற்றணும். இப்போ வேங்கவயல் சிபிசிஐடி தான் விசாரித்தாங்க. விஜய்க்கு அது கூட தெரியாது. என்னென்னா ஸ்பெஷல் மீண்டும் விசாரிக்கணுமா? மீண்டும் விசாரிக்கணும்னா சிட்டு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன்ஸ் டீம்னு பேர், சிறப்பு புலனாய்வு பிரிவு. சிபிசிஐடியோ ஒரு சிறப்பு புலனாய்வு பிரிவு, சிட்டு, அது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு. அவங்க விசாரித்ததுக்கப்புறமா திருப்பி சிறப்பு புலனாய்வு பிரிவுக்கு எங்கே அனுப்புவீங்க? அதனால் விஜய் ஒன்றுமே இதை பற்றி, காவல்துறையை பற்றி எதுவுமே இது சட்டத்தை பற்றி தெரியாமல் சொல்லியிருக்காரு. சிபிசிஐடி தான் வந்து சிறப்பு பிரிவு. அந்த சிறப்பு பிரிவு தான் வேங்க வயலில் வந்து விசாரித்தாங்க. அப்போ ஞானசேகரன் இதை சிபிசிஐடி கையில் கொடுத்தா தான் இதில் நியாயமான இது வரும். இல்லாவிட்டால் இங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அவர்களை அரசியல்வாதிகளை காப்பாற்றுவதற்கான அத்தனை முயற்சிகளும் செய்வார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். ஈவன் இதில் கூட நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் இதில் கூட என்கிட்ட உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் பல பேர் பேசினாங்க. அதில் பல விஷயங்களை சொன்னாங்க. அது வந்து நாங்கள் ட்ரையலில் எங்களை வந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் உண்மையான கொலையாளிகள் தண்டிக்கப்படணும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்வெஸ்டிகேஷனை சரியாக பண்ணாமல் அதில் வேறு ஆட்களெல்லாம் சேர்த்து பாருங்கள். இவங்களை காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையை விசாரிக்க கூட இல்லை. அவங்க குடும்பத்தில் அவ்வளோ குற்றம் சாட்டுறாங்க, ஒரு தடவை கூட விசாரிக்கலை. ஆனால் அதில் போடப்பட்ட குற்றவாளிகள் மீது சில விஷயங்களை உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சொன்னாங்க. அதனால் அது ட்ரையல் வரட்டும், வரும்போது யார் தப்பு செஞ்சிருக்கா, விசாரணையில் தப்பு இருந்தால் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை நீதிமன்றத்தின் முன் கொண்டு வந்து நிச்சயம் தண்டிப்போம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஆம்ஸ்ட்ராங் அவங்க உறவினர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் யாருக்கும் கவலைப்படாதீங்க. எங்களை போன்றவர்கள் தப்பானவங்களை உள்ளே போட்டிருந்தா அது சம்பந்தப்பட்ட விசாரணை நடத்திய அதிகாரிகளுக்கு நீதிமன்றத்திலிருந்து தண்டனை வாங்கி கொடுப்போம். பல விஷயங்கள் இப்போ வருது. நிறையா உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் நிறைய விஷயத்தை சொன்னாங்க. அதனால் இப்போ இதுலேயும் ஞானசேகரன் இதுலேயும் குட்டையை குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதை சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.